சொன்னால் வெளிநாடு அனுப்புகிறேன்னு சொல்லி என்னை ஏமாற்றிட்டாங்க. அதால் காட்டில் நிற்கிறேன். இந்த கேட்டில் வந்து வாழ்க்கையில் எவருமே மறக்க இயலாது. இன்றைக்கு யானை அடித்தா கூட எனக்கு அது ஒரு இதாக தெரியாது. ஏன்னு சொல்லுங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற பக்கம் யானை இறங்கிட்டான், ஆள் வேகமாக போய் கொண்டிருக்கிறார். விட்றா விட்றா, எப்படி வந்து நிற்கணும் வர. இங்கே இங்கே இந்த கண்ணுக்கு முன்னுக்கு கம்பி வேலை. உயிரை உயிரை தங்களோட உயிரை துச்சமாக நினைச்சு துச்சமாக நினைச்சு போய் கொண்டிருக்கு. வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொண்டமடு காட்டில் நிற்கிறேன். கொண்டமடு காடில் வயலுக்கு நிற்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் காவல் கொட்டில் இருக்குது. அடுத்த எப்படின்னு சொன்னால் தடிமன் தடிமன் வந்துடக்கூடாண்டக்காண்டி மேலுக்கு ஒரு பனி தானே, இப்போ பனி தானே, அப்போ இந்த தொப்பியை போட்டிருக்குன்னு. தொப்பி வந்து வேணும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடு அனுப்புகிறேன்னு சொல்லி என்னை ஏமாற்றிட்டாங்க. அதால் இந்த தொப்பி ஃப்ரீ. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜக்கெட், இங்கே இங்கே இந்த ஜக்கெட் வந்து ஒரு 25,000 ரூபா வரும் வேண்டியாச்சு. அப்போ எங்கடாப்பா இதை போடுறேன்ட்டு யோசிச்சு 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 பார்த்தேன்னு சொன்னால் கொண்டமடுவில் போடலாம். கொண்டமடு வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து கொண்டமடுன்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து நாங்கள் போடலாம். என்ன காரணம்னு சொன்னால் இங்கே வந்து வெளிநாடு மாதிரியே ஒரு சூழ்நிலையும் பனியும் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. அப்போ இன்றைக்கு வந்து இதான் என்ற ஒரு காணொளி. நீங்கள் வந்து வயலை காட்டுறோம் பாருங்க. வயல் வந்து எப்படி இருக்குன்னு காட்டுறோம் பாருங்க. இந்த இடத்த வந்து நான் கொஞ்சம் அழகாக உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதால் இந்த வீடியோ போடுறேன். என்னால் வந்து லைவ் போட முடியாது. என்னட்ட வந்து அவ்வளோத்துக்கு வசதி இல்லாததால் வந்து டேட்டா இல்லை. டேட்டா ஃபோனுக்கு போடுற காட்டில் வந்து டேட்டா அது பேக்கேஜாக போடுறது வந்து என்னட்ட அவ்வளோத்துக்கு வசதி இல்லை. அதால் வந்து இதையும் காட்டுறேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு போஸ்ட் கொண்டு கொடுக்குறேன். நல்லா இருக்குது. இங்கே ஒரு நாட்டில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஓகே, வீடியோ தட்டா பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். கொண்டமடுவில் வந்து ஒரு 25,000 ரூபா ஜக்கெட், ஒரு 3000 ரூபா குல்லா, இந்த கைக்கு போடுற க்ளோஸ் ஒன்று கிடந்தா நான் வீட்டு எடுத்துட்டு வரையில. இவ்வளவு தான் எனக்கு மிச்சம். வெளிநாடு அனுப்புகிறேன்னு சொல்லி இவங்களை ஏமாத்தின பிறகு இவ்வளவு தான் எனக்கு மிச்சம். அதை வந்து கொண்டமடுவில் வந்து நான் போட்டு என்ஜாய் பண்ணுறேன். ஓகே, பாய். இடத்த பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இங்கே இங்கே. இவ்வளவு தான் இந்த ஃபோன் வீடியோ எடுக்கலாம். வயலோட சேர்த்து அப்படியே ஹோட்டல் ஹோட்டல் நெருப்பை குச்சி தட்டுறோம், விளக்கு கொளுத்துறோம்.
யோசிச்சு பாருங்க, கஷ்டம் கஷ்டம்.
விவசாயம்ன்ற வந்து ஒரு கஷ்டமான ஒரு தொழில் என்ன?
இந்த கொட்டில அப்படியே தள்ளி கொண்டு விழுத்திட்டாங்க.
இது அதுக்கு பிறகு தான் இப்படியே தற்காலிகமாக போட்டு விட்டேன் நீங்களே.
பின்னுக்கு அதில்
பின்னுக்கு கிடந்த கொட்டில் சரி.
அப்படியே போட்டு வெள்ளம் பாஞ்சு.
ரைட், நாங்கள் அதுவும் காட்டுவோமே. இது வந்து சும்மா தற்காலிகமாக போட்டு ஒரு விளக்கு ஏற்றிட்டு அங்கே ரோட்டோட கூட காவல்.
முன்னுக்கு போய் நெருப்பு கொளுத்துறான்.
ஆ ஆ ஆ
முன்னுக்கு போய் நெருப்பு கொளுத்தி
முன்னுக்கு போய் நெருப்பை கொளுத்துறது.
இதுதான் படம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே காவல் கொட்டில் பாருங்க. என்ன என்ன உண்மையிலேயே நான் வந்து இதை வடிவாக இருக்கா காட்ட போகிறேன், காட்டி கதைக்க போகிறேன்னு பாருங்க. இங்கே காவல் கொட்டில் பாருங்க எப்படி இருக்காண்டு.
யானை பிரச்சனை விடிய விடிய முழிப்பாக தானே இருக்கிறேன் அதில்.
அதுதான் அதுதான் அதுதான். ஏன்னு சொன்னால் உங்களோட கொட்டில் இதையும் பார்த்தோன்னே நான் விளங்கிட்டுது. ஏன்னு சொன்னால் நித்திரை கொள்ளாமல் காவலை.
இதெல்லாம் யானை வரும் இந்த முன்பா எப்படி வரும்?
அது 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 காட்டினான் என்ன, அது காட்டினான் அதில்.
யானை தரத்தை நீங்கள் வந்து காட்டு பாருங்க.
நடவுங்க நடவுங்க நடவுங்க. இப்போவே அதை காட்டிடுவோம். இங்கே பாருங்க, இங்கே இங்கே இது வந்து யானை யானை போன இடமே கால் தடம். இங்கே
இது யானை வந்து இப்போ ஒரு 5 நாளாக இப்போ வந்து வரே இல்லை.
5 நாள் 5 நாள் ஆச்சா?
முழிப்பாக இருக்கிறபடியா இப்போ வந்து வரே இல்லை, மழைக்கு போகிற வரே இல்லை.
ஆ ஆ அதை பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இங்கே பாருங்க, கால் தடம் இதுதான். யானை போகணும். இங்கே இங்கே இது யானை மிதிச்ச அடையாளம். இது வந்து இது பாதையா? இங்கே பாருங்க, இங்கே இங்கே இந்த ரவுண்டை பாருங்க. இங்கே இந்த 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 ரவுண்டு இங்கே இருக்கா கிரண் இருக்கா காட்டுன்னு அப்படியே இங்கே.
காலடியிடம் அன்றைக்கு வந்து என்ன கொட்டி
என்ன யானையை வந்து அவர் இவர் ரெண்டு மரியாதையாக கதைக்கிறீங்க?
கும்பிட்ற தெய்வம் இந்த பிள்ளையார்.
பிள்ளையார பாட்டுனா சரி.
உயிர் தப்பி இருக்கிறேன்.
அதுதான் அதுதான் அதுதான்.
நான் நம்புறபடியே பிள்ளையாரப்பான்னு சொன்னால் வர மாட்டார்.
இதை உயிருக்கு புணம் வச்சு ஒரு ஒரு உயிரை பணயம் வச்சிருக்கிறீங்களே.
புணம் வச்சு.
கண்டிப்பாக பணயம் வச்சு. அதுதான் அதுதான் அதுதான். இங்கே பாருங்க, இந்த சைட் ஃபுல்லாக காடு. இங்கே பாருங்க, இங்கே இங்கே பாருங்க, ஆள் வந்து போகிற வாகனத்தை பாருங்க. உண்மையிலேயே அந்த ஆள் வந்து எவ்வளோ ஒரு கஷ்டத்தின் மத்தியில் வருது. இங்கே சீட்டு கூட இல்லை சைக்கிளுக்கு.
தம்பி.
இதுக்குள்ள இப்போ என்ன செய்ய போறீங்க நீங்கள்?
நான் வந்து எங்களோட பக்கத்து காணிக்கிற அண்ணா வரே இல்லை. போன இடத்த டப்பான் நெருப்பு மூட்டி போட்டு போக சொன்னார். நான் பக்கத்து கொட்டிலேன்னு இருக்கிறேன்.
ஆ ஆ பக்கத்து கொட்டில் பக்கத்து கொட்டுக்கார அண்ணன் வந்து நீங்கள் அவ்வளோ கொட்டுமையோ?
தெரிந்தானே யோசிப்பார் தம்பி.
இங்கே பாருங்க, என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து அது இந்த அண்ணாவோட வந்து நான் வந்து அப்படியே நிற்கக்குள்ள வேறக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது. பார்த்தால் பக்கத்து கொட்டிலும் வந்து நெருப்பு மூட்டி விட. ஏன்னு சொன்னால் அவையில் இப்படித்தான் வேலிகள் இதுகளையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இங்கே கரண்ட் லைன் வந்து குடுவோட போச்சு பாருங்க. இப்போ அங்கே கலடியாதான் கொழுவை விட்டு லைட் வேலை செய்கிற பாருங்க. இங்கே காவல் கொட்டில் இது அந்த வெளிச்சம் மட்டும்தான். மெயின் கரண்ட் மாதிரி தானே. இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கரண்ட் மாதிரி தானே, கரண்ட் அடிச்சிடும். அதுக்காக வல்பு முடிவடுது. இங்கே பாருங்க, இங்கே லைட்டை பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க லைட்டு <laughs> பத்துது பார்த்தீங்களா? பத்து திருப்பி வடியாக இருக்கா கொடுங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இந்த லைட் தான் குடுபட்டுருக்கு. இப்போ வந்து கரண்ட் கொடுப்பார், அப்பேக்குள்ள உங்களுக்கு தெரியுமே. ரைட், கரண்ட் ஆள் கொடுத்துட்டார். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே. <laughs> கடவுளே, கொண்ட மடுவில் ஒரு லைட் வெள்ளை, ஒரு லைட் பச்சை. இங்கே பாருங்க, இங்கே இது காவல் கொட்டில், இது காவல் கொட்டில், இங்கே இது காவல் கொட்டில். அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வயலுகள், இங்கே வயலுகள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னப்பா குளிர் விஷார ஆக்குது. இங்கே வந்து நான் ரோட்டுக்கு போகிறேன், ரோட்டுக்கு போகிறேன். குளிரண்டு சொன்னால் வேறு வேறு லெவல். ஓகே ஓகே, ஆனால் சூப்பராக இருக்குது. இங்கே இதில் ஒரு சைக்கிள், அதில் ஒரு சைக்கிள் நிற்கிது. அடுத்த வந்து நாங்கள் வந்து இப்போ எங்கே போகிறோம்னு சொன்னால் அந்த அண்ணன், அந்த என்னோட நின்ற அண்ணன் கொட்டில் இருந்த ஆள் இழுத்து கொண்டு பக்கத்து கொட்டில்காரன் டோச் அடித்து காட்டுறான். இப்படி இப்படி டோச் அடித்து காட்டுறான். அப்படி இப்படி அடித்தாலும் தன்னை கொட்டில் அடிக்க வாங்கோன்னு சொல்கிறானா, பக்கத்து கொட்டில்காரனை வாங்கோன்னு சொல்கிறான். வேண்டி சொன்னால் அவங்கள அந்த அந்த ஒரு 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 சபடாக இருக்கிறாங்க, இதுக்குள்ளே அப்படி இருக்கிறாங்க. அப்போ இப்போ அங்கே அந்த கொட்டில் தான் போக போகிறோம். போய் பார்க்குறோம், வீடியோ விட்றோம். தயவு செய்து இந்த வீடியோக்களை பார்க்குற நீங்கள் பாருங்கப்பா, பார்க்குற நீங்கள் என்ன பாருங்க. கெஞ்சி கெஞ்சி என்னாலே இயலாது. அதால் நான் இனி கெஞ்சுறேல. நான் வீடியோ போட்டால் பிடிச்சிருந்தா பாருங்க, பிடிக்காடிக்கு தட்டிட்டு போகும். ஓகே, நன்றி. இப்போ இது தொடரும், தொடரும், வீடியோ தொடரும். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கேக்குள்ள ஒரு மனுஷர் என்னடாப்பா இப்படி கதைக்கிறான் இவன் யோசிக்கலன்னு சொன்னால் அதுக்காக தான் அந்த நன்றி சொல்கிறேன். நன்றி சொன்னால் ஆனால் இந்த தம்பி ஏன்னா அப்படி யோசிச்சு போய் எனக்கு இந்த இயற்கையும் காடும் பிடிச்சிருக்கு. அது என்னன்னு தெரியல, அது பிடிச்சிருக்கு. அதாவது நான் சொல்கிறேன், அது பிடிச்சிருக்கு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போய்கொண்டிருக்கிறேன். எங்கே ஒரு ஒரு அண்ணாண்ட வயலுக்கு தான் போகிறோம். ஒரு ஒற்றையடி பாதை மாதிரியே விட்டுருக்கிறேன்னா அந்த வரம்பே இப்படித்தான். இப்போ என்ன சொல்லுங்க ஆப்பம், என்ன சொல்லுங்க ஆப்பம், கீழே பார்த்து போகணும். என்னட்டா உண்மையில் இங்கே பாருங்க, இங்கே செருப்பும் இங்கே செருப்பும் என்று ஒரு போட்டிருந்த ஒரு ஜீன்ஸோட தான் வந்தேன் நான். வரம்புகளில் நடந்த அனுபவம் இல்லை உண்மையிலே. விவசாயம்ன்ற வந்து ஒரு பொல்லாத இது. போய்கொண்டிருக்கிறேன். போயிட்டு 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 வந்து அவற்றை ஹோட்டலுக்கு போய் நான் இதை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குமென்னு சொன்னால். ஆனால் அவர் வந்து எப்படி ஏன்னு சொன்னால் அவற்றை வயலுக்குள்ள அப்படியே பார்த்து கொண்டு வாரம் பாருங்க. ஒரு ஸ்பாட் லைட் என்னடா அட எப்படி வச்சுக்கிறாங்களா. இறங்கி போகிறோம், இறங்கி போகிறோம். அண்ணா இதுக்கு யானைகள் வந்திருக்கோண்ணே. இங்கே பாருங்க, இங்கே இங்கே இதெல்லாம் வந்து யானை வந்த இடங்கள். இங்கே இங்கே இதுகள் எல்லாம் வந்து இது வந்து யானை வந்த இடம் தானே. இங்கே இதெல்லாம் வந்து யானை வந்த இடம் தானே. வேண்டிய வேண்டிய இடங்கள் வந்து யானை வந்த இடம் தான். ஆளுக்கு கிட்ட வந்துட்டோம். ஆளை காட்டுறதுக்கு முன்னுக்கு இங்கே பாருங்க, காவல்காரனை பாருங்க. இங்கே டேய், என்னடா மணந்து பாருங்க, கிடைக்குமே. இங்கே பாத்தியல, பாத்தியல, ஆளை பாருங்க. இங்கே ஆளை பாருங்க, ஆளை பாருங்க. வணக்கம் அண்ணே. ஒவ்வொரு ஒரு காவல் கொட்டிலாம் திரிகிறோம். இங்கே பாருங்க, இந்த நாய்க்குட்டியை பாருங்க. உண்மையிலே என்ன தெரியுமாடா உனக்கு?
தம்பி, வாடு.
விட்றா, விட்றா. எப்படி வந்து நிற்கண்டு வர்றா. சரி, சரி, ஓகே, ஓகே, ஓகே. உன்னோட காயப்போமே. போய்க்கடா, போய்க்கடா, போ, போ. அவன் கூப்பிட்றான், அப்புறம் நான் சோறு வைக்க மாட்டேன் உனக்கு. <laughs> போகுது, போ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து இப்போ வந்து உள்ளுக்கு வந்த கொட்டில்கார அண்ணையோட எப்படி பார்த்தோம்னு சொன்னால், அவர் வந்து உண்மையிலேயே இது கொட்டிலை பார்க்கல தெரியுது. காட்டுக்கரை, காட்டுக்கரையில் வந்து அவர் படுற கஷ்டங்களை சொல்லுங்க அண்ணேன்னு சொன்னேன். அடே, அடுத்த பக்கம் யானை வந்துட்டாங்கடா, போக போகிறேன்னு சொல்லிட்டார். அண்ணா, உழம்புங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இதை பாருங்க, இதை பாருங்க, இதை பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த லைட்டுன்ற இதையும் பாருங்க. இந்த அவர் வந்து எப்படி இதை ஒரு காவல் பண்ணி என்ன செய்கிறாருன்றத பாருங்க. இதான் விவசாயம். இங்கே இதை பாருங்க, உண்மையிலேயே. இது என்ன சொல்லுங்க பாப்போம். இப்போ வந்து காட்டுக்கரை, காட்டுக்கரை நாங்கள் இப்படியே வந்து இப்படியே பார்க்கக்குள்ள இங்கே பாருங்க, இங்கே தீவிரம் மூட்டி இருக்குது. இங்கே இவையெல்லாம் இந்த காவல் பார்க்குறாக்களை காப்பாற்றி வச்சுக்கிற இவையெல்லாம். அடுத்த இந்த சைட்டு வயலுகள் இப்படியே பார்க்குறோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற பக்கம் யானை இறங்கிட்டான். ஆள் வேகமாக போய் கொண்டிருக்கிறார். ஆள் வந்து வேகமாக போய் கொண்டிருக்கிறார். நாங்கள் போகிறோம். காட்டுக்கரை, காட்டுக்கரை. இந்த ஆள் வந்து ஒரு பயங்கர ஒரு வேகமாக போய் கொண்டிருக்கிறார். என்ன சொல்லுங்க பாப்போம். இப்போ அவைகளுக்கு வந்து இந்த யானை என்ற வந்து ஒரு இதாக தெரியலை. அந்த உயிரை, தங்களோட உயிரை துச்சமாக நினைச்சு, துச்சமாக நினைச்சு போய் கொண்டிருக்கிறார். பார்க்க ஒரு வேதனையாக இருக்கு. என்ன, எனக்கு இன்றைக்கு யானை அடித்தா கூட எனக்கு அது ஒரு இதாக தெரியாது. ஏன்னு சொல்லுங்க பாப்போம். அந்த மனுஷர் பாஞ்சு போகிறத பார்க்க ஒரு வேதனையாக இருக்குது. இந்த பக்கமா என்ன? வெடி கொளுத்தி காட்டினோம் உங்களை. உங்களோட அந்த மூலை வயலை பார்க்க போறீங்களா என்ன? கடவுளே. பாருங்க, உண்மையிலே இந்த மனுஷர் வந்து எவ்வளவுத்துக்கு ஒரு கஷ்டத்தை மத்திய இஞ்சால பாருங்க, இது ஃபுல்லாக காடு. என்னால் முடியலை, இவர் நடக்கிற வேகத்தை வந்து என்னால் ஈடு செய்ய முடியலை.
இங்கே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இங்கே இங்கே. இது வந்து நான் தொடையிலாது. இது வந்து கரண்ட் வேலி, இது வந்து கரண்ட் வேலி போட்டிருக்கு. கரண்ட் வேலி என்றால் பெரிய அளவில் ஒரு உயிர் சேதம் அளவுக்கு வந்து இந்த மக்கள் போடுறேல. நான் பார்த்த அளவில் சொல்கிறேன். இது வந்து ஒரு பெரிய ஒரு பாலம் பாருங்க. இங்கே இங்கே பாருங்க, இங்கே இங்கே இது வந்து பெரிய ஒரு பாலம் உண்டு. விவசாயம் அம்மா என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன சொல்லுங்க பாப்போம். நான் இன்றைக்கு படுற கஷ்டம் வந்து நான் இந்த வாழ்க்கையில் 33 வருஷமே, நான் வந்து 33 வருஷம் நான் பிறந்து இந்த அனுபவம் என் வாழ்க்கையில் கிடைக்கவே இல்லை. என்னோட வயலும் இல்லை, அதால் கிடைக்கவும் இல்லை. ஆனால் உங்கள் பாருங்க, உங்கள் பாருங்க, உங்கள் பாருங்க, உங்கள் பாருங்க, இந்த விவசாயிகள் படுற இதை பாருங்க. எப்படி எப்படி இந்த அந்த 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 இந்த பாருங்க, எப்படி அதுகளெல்லாம் போய் ஒரு இதாக காட்டணுன்றத பாருங்க. அப்படியே நான் காட்டுறேன் பாருங்க. உண்மையிலேயே ஒரு விவசாயம் வந்து எவ்வளவுத்துக்கு படுற கஷ்டங்கள், அவன் ஒரு நிலவரங்கள். இங்கே பாருங்க, உங்க இந்த காட்டுக்கரை, இது ஃபுல்லாக காட்டுக்கரை. இந்த லைட்டை பாருங்க. இந்த இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வட்டி முடிஞ்சிருமெண்டு வைங்க. ஒரு நாளைக்கு ஒரு வட்டி முடிஞ்சிருமெண்டு சொன்னால் கூட அவங்க நெல் வெட்டி கொண்டு போய் சேர்க்கிற இவ்வளோ கஷ்டம்ன்ற பாருங்க. இந்த லைட்டை பாருங்க. இங்கே இங்கே இதெல்லாம் வந்து ஒரு இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அடுத்த என்ன காரணம்னு சொன்னால் யானை இறங்கிட்டான் இதுக்குள்ளே வந்து. உண்மையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யானை இறங்கிட்டு, யானை இறங்கிட்டு தான், யானை இறங்கினு சொல்லிக்குள்ள இவ்வளவு ஒரு வேதனையான ஒரு விஷயம் என்ன. உண்மையிலேயே இந்த இவ்வளவு கஷ்டப்பட்டு, இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த விவசாயிகள் இந்த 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 நெல், இந்த அரிசியை கொண்டு வாயில ஒரு சோறாக வைக்கக்குள்ள அவங்க படுற கஷ்டம் இருக்கு பாருங்க. ச்சே. இந்த அரிசி இந்த சோத்தை திண்டு தான் நாங்கள் வாழ்கிறோம்ன்றதை வந்து மறக்காதேங்க. ஓம். நான் நினைச்சேன் நீ கத்தைக்குள்ள என்ன கூப்பிடணும்னு. இங்கே இங்கே பாருங்க, இப்போ இங்கே பாருங்க, இங்கே இது வந்து யானை போன ஒரு தடத்தில் நான் போய்க்கொண்டு இருக்கோம். சரியா? இங்கே பாருங்க, இங்கே இப்போ என்ன சொல்லுங்க பாப்போம். இங்கே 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 இதை பாருங்க. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அடுத்து அடுத்து இதை பாருங்க. இதெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு, அண்ணா வாண்ணே, அண்ணா வாண்ணே, இதுக்குள்ள எவ்வளவுத்துக்கு கஷ்டப்பட்டு உண்மையிலேயே விவசாயம் செய்கிறாங்களன்ற வந்து பார்க்க உண்மையிலேயே ஒரு வேதனையாக இருக்கு. இங்கே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே பாருங்க, இங்கே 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 இந்த தண்ணின்ற ஒரு நீட்டாக பாருங்க. என்ன விவசாயமும் விவசாயத்தின் ஒரு அருமையை நான் காட்டுறேன். இங்கே இங்கே இதை பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இங்கே இது வந்து அந்த காட்டிலேருந்து வந்த தண்ணியும் அதுன்ற ஒரு போக்குவரத்தும். அண்ணா பார்த்து வாண்ணே, எனக்கு பின்னால் வர அன்னைக்கு நான் சொல்லிக்கொண்டு போகிறேன். என்னென்னு சொன்னால் இங்கே இது வந்து கரண்ட் வேலி. அண்ணா நான் போக மாட்டேன் வா.
ஆமா, இஞ்சி பாரு, கரண்ட் வேலி. டேய், கரண்ட் வேலி கிடாக்க பாத்தியல, எங்களுக்கு சங்கநாதம் ஒலிக்கும். இதை பாருங்க, அண்ணா பார்த்து வா, அண்ணா பார்த்து வா, பார்த்து வா, காலவை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டோச் இங்கே தலையணி அவையில் ஓடி வந்த மோடி சைக்கிள்கிட்ட சீட்டி அதுக்கு தலையணை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேட்டில், இந்த கேட்டில் வந்து வாழ்க்கையில் எவருமே மறக்க இயலாது என்ன, வாழ்க்கையில் வந்து இந்த கேட்டில்ன்ற விஷயம் வந்து யாருமே மறக்க இயலாது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே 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 இது வந்து நுழம்பு, நுழம்பு இதுகள் மூட்டி இருக்கணும். இங்கால வந்து அப்படியே வயல். என்ன சொல்லுங்க அப்போ உறவுகளே? இங்கே இதுக்குள்ளே பாருங்க, இங்கே இதான் வந்து யானை வேலிக்கு போட்டிருக்கணும். நாங்கள் வரைக்குள்ள, நாங்கள் இப்போ நடந்து வரைக்குள்ள வந்து இந்த யானை வேலி இங்கே இதைத்தான் வந்து அவையில் இது பண்ணி விட்டுருந்தார். என்ன காரணம்னு சொன்னால், இங்கே இங்கே இது வந்து யானையை வந்து சாவடிக்கணுமன்ற சிந்தனையோ அப்படி இல்லை அவைகள்கிட்ட. என்ன? அதுதான், அதுதான். பாதுகாப்பு, தங்களுடைய ஒரு பாதுகாப்பு. மனுஷரை பாருங்க, இங்கே இங்கே பாருங்க, இந்த ஓலை கொட்டில பாருங்க. நான் உங்களுக்கு வெளியில் காட்டுறேன் பாருங்க, உங்களுக்கு நான் வெளியில் காட்டுறேன் பாருங்க. இங்கே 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 பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே விசாராக்கும் என்ன? இங்கே இங்கே அந்த லைட்டு நின்று நின்று பத்து பாத்தியல, இந்த லைட்டு நின்று நின்று பத்துற கிட்ட தான் அவன் வயல். இது வந்து அப்படி வந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த வயல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பாருங்க, இங்கே இந்த கொட்டிலுக்கு வந்துட்டு இந்த உறவுகளை சந்திச்சுட்டு இப்படியே வலிக்கிறோம். என்ன சொல்லுங்க பாப்போம்? நான் கண்ட அனுபவத்தை காட்டத்தான் வந்தேன் நான். ஆனால் அவங்க படுற கஷ்டத்தை காட்டுறேன்னு சொன்னால் எங்கேயும் இருக்கிற மக்களோட யோசிப்பியல், அட விவசாயத்தை இப்படித்தான் கஷ்டப்பட்டு இதை செய்கிறாங்களேன்னு சொல்லி. ஓகே உறவுகளே, வாரம் போயிட்டேன்.
Okay, thank you.
சரியா, நன்றி, நன்றி, நன்றி. வரட்டே.
ஓகே.
வாரம் அண்ணே.
ஓகே.
சரி, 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 சந்திப்போமே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஒரு தீவர மூட்டி. இங்கே காட்டுங்க லைட்டா. இந்த டோச்சு அங்கே அங்கே இப்படி தான் படுக்க. உண்மையில இவங்க வந்து மனுஷர் இல்லையா, தெய்வ பிறவியல். அண்ணா, அட நட ஒன்று. இது வந்து மனுஷ பிறவியல் இல்லை, தெய்வ பிறவியல். என்ன சொல்லுங்க பாப்போம்? விவசாயத்தை காக்கிற உறவுகள் வந்து தெய்வ பிறவியல். அவங்க படுற கஷ்டத்தை காட்டுறேன்னு சொன்னால் வேறு மாதிரி இருக்கும். அடுத்த வயலுக்கு போக போகிறோம், நீங்களே பார்க்கலாம். வாங்க உறவுகளே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உறவுகளே, நாங்கள் வந்து இப்படியே வந்து அடுத்த கொட்டிலுக்கு போகிறோம். போய்க்கொண்டிருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வரம்புகளை பாருங்க, இந்த வரம்புகளை பாருங்க. விவசாயிகள் வந்து எவ்வளவுத்துக்கு ஒரு நுட்பமாக செய்யணும் என்ன, நுட்பமாக வந்து இந்த வயல்கள், தண்ணிகள், இதுகள் இப்படி வந்து ஒரு காவல் பார்த்து இந்த விவசாயத்தை காப்பாற்றி கொண்டு போயினோம்ன்ற வந்து இங்கே பாருங்க. இங்கே இது வந்து ஒரு வெக்கைக்கும் ஒரு குளிருக்கும் ஒரு சூடுவான் மூட்டி அம்மா வேல் படுற கஷ்டங்களும் வந்து சரி அண்ணா, சரி அண்ணா. அடுத்து அடுத்து அப்படியே சுற்றி கொண்டு வாரமே. இங்கே இங்கே இந்த டோர்ச்சை பாருங்க. இங்கே இந்த டோர்ச் தான், இந்த லைட் தானே. யானைகள் அடிக்கிறேன். எங்கே அடிக்கணும்? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே. உண்மையிலேயே ஒவ்வொருத்தர் படுற கஷ்டம் என்ன? சரி, அதை நிப்பாட்டுங்க. என்னென்னு சொன்னால் இடைஞ்சல் பண்ணக்கூடாது ஒவ்வொருத்தர் இதுக்கு. நாங்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அண்ணா வா, வாண்ணா. என்ன? இந்த யானைகள் வந்து போகிற கடைசி வேலி. ஏன்னா இது வந்து காட்டுக்கரை ஃபுல்லாக என்ன?
ஃபுல்லாக எங்கட சொந்தமாக சொல்ல போனால் இது வந்து சம்மரில் கொண்டு போய் சேர்ந்த காணி. ஃபுல்லாக காடு அப்படி சுற்றி.
காடு என்ன? ஃபுல்லாக காடு. பார்த்தீங்களா? அப்போ இந்த காட்டுக்கரையை வந்து நாங்கள் வந்து இப்போ சுற்றி காட்டிக்கொண்டு போகிறோம். சரியா? பார்க்கலாம் நீங்கள். மனுஷன் வாழ்க்கையும் காட்டலாம். அண்ணா பார்த்து வாண்ணே. அண்ணன் இவர் வந்து ஒரு அவருக்கு விளங்கும், சில விவசாயத்தின் இது தெரியும். சரி, ஓகே உறவுகளே, வீடியோ தட்டாம பாருங்க. எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால், நாங்கள் வந்து இந்த வயல்கள் ஃபுல்லாக வயல், முழு வயலும் நடந்து இயலாது. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், சரியா இரவு 1 மணி, 1 மணி. இன்னும் ஒரு அண்ணா அந்த கொட்டிலில் கடைசியாக நாங்கள் போகிறோம். என்ன காரணம்னு சொன்னால், அவர் தான் எங்களுக்கு சாப்பாடு வசதி வாய்ப்பெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி எங்களுக்கு சொல்லியிருந்தவர். நாங்கள் முதல் விதைக்குள்ளே அவர் சொல்லிட்டார். அப்போ இப்போ வந்து நாங்கள் அந்த சாப்பாடு கொட்டிலுக்கு தான் போகிறோம். பார்ப்போம் என்ன சாப்பாடு எங்களுக்கு தரப்போகிறன்றதை வந்து நாங்கள் அந்த கொட்டிலில் போகிறோம், பார்க்குறோம், சாப்பிட்றோம். எங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு சாப்பாடு கிடைச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் வந்து சாப்பிட்றோம். அடுத்த நாள் வீடியோ வலிக்கிறோம். ஓகே உறவுகளே, நன்றியா.